Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அடை தோசை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நார்மலாக இல்லாமல் இந்த தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த மெஷரிங் கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் அரையிலேருந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது மூங் டால் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் 2 கப் அளவுக்கு இட்லி அரிசியோ பச்சரிசியோ அப்படி இல்லையோ புழுங்கல் அரிசியோ இல்லை ரெண்டுமே கலந்து கூட நீங்கள் ஒரு 2 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டுங்க. வாஷ் பண்ணிவிட்டு வரமிளகாயும் இது கூடயே சேர்த்து நல்லா ஒரு ஊற விட்டுருங்க. ஒரு 3 to 4 hours ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த மிளகாயை மட்டும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சு அரிசி சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இருந்ததுன்னா நீங்கள் இதில் கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் தேங்காய் துருவல், கொத்தமல்லி இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் தான். இதெல்லாம் இன்னும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக வந்து இந்த அடையை ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இதை வந்து இன்னுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து அடை வந்து தட்டுற மாதிரி செய்வாங்க அம்மாலாம். ஸோ அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்னோட குழந்தைக்கு நான் கொடுக்குறேங்கிறதால அந்த வெங்காயம்லாம் இருந்ததுன்னா செப்பரேட்டாக எடுத்துருவாங்கிற வாசி நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி வெங்காயம் சேர்த்துருக்கேன். பட் இன்னுமே நிறைய வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் பொன் முருவலாக வெந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இதுக்கு பர்ஃபெக்டாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அடை தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹெல்தி ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.